தஞ்சை வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பில் செப்டம்பர் பதினேழு இட ஒதுக்கீடு தியாகிகள் தினத்தை நினைவு கூறும் வகையில் கும்பகோணம் காந்தி பூங்கா அருகில் பாமக, வன்னியர் சங்க நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இணைந்து தியாகிகளின் திருவுருவப் படங்கள் முன்பு மலர்கள் தூவி தியாகிகள் இருபத்தொன்று பேருக்கும் வீரவணக்கம் செலுத்தினர்.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கல்வியிலும் வேலையிலும், கல்வியிலும் வேலையிலும், கல்வியிலும் வேலையிலும், கல்வியிலும் வேலையிலும் மாநிலத்தில் இருபது சதவீதம், மாநிலத்தில் இருபது சதவீதம் ஈந்த தியாகிகளுக்கு, இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு, இருபத்தி ஓரு தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். India மாக்கம் சிங்கார வேலுவுக்கு, ராஜேந்திரனுக்கு வீர வணக்கம். மா வீரன் தேசிங்குக்கு, வீரன் தேசிங்குக்கு, நாதனுக்கு வீர வணக்கம். ராயனுக்கு வீர வணக்கம். மயில்சாமிக்கு வீர வணக்கம். சாமி நாயக்கருக்கு வீர வணக்கம்.
தஞ்சை வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக கும்பகோணம் காந்தி பூங்கா அருகில் பாமக தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மக்கா ஸ்டாலின் தலைமையில் வன்னியர்களுக்கு இட ஒதுக்கீடு வேண்டி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் tamilnadu முழுவதும் ஒரு வார காலம் நடைபெற்ற தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு உயிர்நீத்த கோவிந்தன், விநாயகம், தேசிங்கு, ஏழுமலை, கோவிந்தரார், சுப்பிரமணியன், ராஜேந்திரன், சிங்காரவேலு, மயில்சாமி, முனுசாமி நாயக்கர், முனியன், ரங்கநாதன், முத்து, முனுசாமி, தாண்டவராயன், அண்ணாமலை, ஜெகநாதன், ராமகிருஷ்ணன், முத்து, ரெங்கநாதன், குப்புசாமி ஆகிய இருபத்தொன்று பேரின் தியாகத்தை போற்றிடும் வகையிலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்திடும் வகையிலும் அவர்களது திருவுருவப் படத்திற்கு மலர்களை தூவி வீர வணக்க முழக்கம் எழுப்பியும் மரியாதை செலுத்தினர்.
வேலுவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.